மாயாண்டி குடும்பத்தார் படம் பார்த்தீங்களா? ஹாய்ப்பா எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம். வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? சாப்பிடணும்ப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நாங்க நலம். நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாய். என்ன சமையல்? என்ன சமையலா? இன்னைக்கு பாவக்காய் புளிக்குழம்பு. காலைல இட்லி, தேங்காய் சட்னி, மதியம் வந்து பாவக்காய் குழம்பு சாதம். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம்.
அம்மா, அப்பா எங்க?
என்னப்பா?
அப்பா எங்க?
அப்பா கம்பெனிக்கு போயிருக்க.
அப்பா கம்மிக்கு போயிருக்காயா?
ஆமா.
அப்பா ஆக்சிடென்ட் போயிருக்காயா?
ஆமா. எல்லாருக்கும் மதிய வணக்கம். ஹாய், welcome. வாங்க. நீங்க எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டீங்களா? ஹாய் மீனா, மதிய வணக்கம். மதிய வணக்கம் அண்ணா. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரோஹித் அண்ணா சாப்பிட்டாச்சா? வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் வணக்கம். மதிய வணக்கம். லைவ் போடுறது கிடையாதா மீனா? என்ன ஆச்சு? பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டாண்ணா, அதனாலதான் லைவ் போட முடியல. 2 நாள் ஆகுது அம்மா வீட்ல இருந்து வந்து. அங்க போனதால வந்து லைவ் போட முடியல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம். வாங்க. டிஃபன் இன்னும் சாப்பிடவில்லை. ஒய் என்ன இன்னும் காலைல டிஃபன் சாப்பிடவில்லை? சாப்பிடுங்க, லஞ்ச் டைமே ஆக போகுது. ஆயிடுச்சு. என்ன சாப்பிடல டிஃபனு?
காசு இல்ல ஓனர். காலி ஆயிடுச்சு அண்ணா. கவர்மெண்ட் காசு காலி ஆயிடுச்சா? அதனால காசு இல்லைங்கிறீங்களா? கண்ணன் அண்ணா வணக்கம், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? எல்லாம் எல்லாருக்கும் ஹாய். அஜித் ஹாய். லைக் அண்ணா, thank you bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் பக்கமே காணோம். எஸ், ஓகே ஓகே. வணக்கம் மேடம், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மேடம்? இட்லி சாப்பிட்டோம் அண்ணா. மதியம் சாப்பிடல, லஞ்ச் இனிமேல் தான். நலம் நலம், நீங்க நலமா? நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பிட்டேன் ப்ரோ, இட்லி சாப்பிட்டேன். மதியம் இனிமேல் தான் சாப்பிடணும். அக்கா வணக்கம்ப்பா, வணக்கம். Hi Meena, good afternoon. Good afternoon அண்ணா, வணக்கம், வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? லைக் சிக்ஸா? Thank you bro. Hi ஹாய்ப்பா எல்லாருக்கும் hi. Like and subscribe. Okay okay Govind Anna, okay. சாப்பிட்டாச்சா? ஜெயராம் அண்ணா சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும் லஞ்ச். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன முகத்தில் ஒரே மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுது, என்ன விஷயம்? ஐயோ அப்படிலாம் கிடையாது அண்ணா. எல்லாரும் எனக்கு என்ன டல்லா இருக்குன்னு சொல்லிட்டு 3 டேஸா கேட்டு இன்னைக்கு தான் நீங்க சிரிக்கிறேன்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். எல்லாரும் இழைச்சிட்டா டல்லா இருக்க, ஏன் என்னாச்சு என்னாச்சுன்னே எனக்கு கொஸ்டின் கேட்டு எனக்கே கவலையா போச்சு. என்னடா நமக்கு ஒன்றும் தெரியல, எல்லாரும் நம்மள இப்படி கேட்குறாங்கன்னு. எங்க வீட்டுக்காரர் பொங்கலுக்கு முன்னாடி வந்தாரு. அவர் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, ஏன் என்னாச்சு இழைச்சிட்டா டல்லா இருக்கன்னாரு. அதே போல என்னை சுத்தி இருக்குங்க எல்லாருமே அதே கொஸ்டினே என்கிட்ட கேட்டாங்க, ஏன் இளப்பா இருக்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. ஆனா நீங்க இன்னைக்குதான் சொல்லிருக்கீங்க நான் சிரிச்ச முகத்தோட இருக்கேன்னு. ஒன்னும் ஆகலண்ணா, நல்லாதான் இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன லஞ்சா? பாவக்காய் புளிக்குழம்பு அண்ணா. நேற்று நான்வெஜ் சாப்பிட்டோம், அதனால இன்னைக்கு பாவக்காய் புளிக்குழம்பு. நான் இனிமேல் தான் சாப்பிடணும் மீனா. ஓகே ஓகே அண்ணா. பொங்கல் எப்படி போச்சு ஓனர்? சூப்பரா போச்சு ப்ரோ. அம்மா ஊருக்கு போயிருந்தேன்ல, அதனால நல்லா போச்சு. நானும் மீனா எப்பவுமே இப்படித்தான் இருக்கும், அதான் ஹாப்பி. ஓகே ஓகே அண்ணா, ஜெயராமண்ணா ஓகே, என்ஜாய். வெள்ளிக்கிழமை ஆமா சொல்லுவாங்க ப்ரோ, மறந்தே போச்சு ப்ரோ. சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. செஞ்சிட்டேனே தெரியல, அதெல்லாம் மறந்துட்டேன் ப்ரோ. அப்பெல்லாம் வந்து இதெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுலாம் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணேன். ஆனா காலப்போக்குல வந்து எல்லாத்தையும் மறந்த மாதிரி இதையும் மறந்துட்டேன் நான். இந்த நாள்ல இதை சமைக்கணும் போகணுன்றதெல்லாம் தெரியாம போயிடுச்சு. ஓகே ஓகே நான் கண்ணன் அண்ணா கண்டிப்பா ஃபாலோ பண்றேன் இனிமேல். ஓஹோ வெஜ்ஜா, அதான் சவுண்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு. வெஜ்ஜு நான்வெஜ் நேத்து சாப்பிட்டோம் ப்ரோ, இன்னைக்கு கிடையாது. நேத்து சிக்கன் சாப்பிட்டோம், இன்னைக்கு நோ நான்வெஜ், ஒன்லி veg. வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். கேசிகா ஸ்கூல் போயிட்டாங்களா? போயிட்டாங்கன்னா அழுதுகிட்டே போறாங்க. எதுக்கு தான் அழுகுறாங்கன்னே தெரியல. டெய்லியுமே ஸ்கூல்ல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு நான் போகலன்னு அழுதுகிட்டே தான் இருக்காங்க. நானே இதே சொல்லி டெய்லி அனுப்பிட்டு தான் இருக்கேன். நேற்று நைட்லாம் உட்காந்துட்டு அழுகுறாங்க, என்ன எழுத சொல்றாங்க, எனக்கு எழுத தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுதுட்டே இருந்துச்சு. எனக்கே கஷ்டமா போயிடுச்சு. எங்க வீட்டுக்காரு அதுக்கு வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கணும்னா அதுக்கேற்ற போர்ஷன் வந்து தரணும். அதெல்லாம் ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிற இது சிலபஸ் வந்து இப்பயே கொடுத்தா அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சரி படிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கு சொல்ல கிடையாது. உடனே அவங்க மிஸ்ஸுக்கு வந்து நீ ஃபோன் பண்ண, ஃபோன் பண்ணி சொல்லு, கேஷிகா வந்து பொறுமையா தான் இது பண்ணும், அதுக்கு அடிக்காதீங்க திட்டாதீங்கன்னு சொல்லு அப்படின்னு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண சொல்றாரு. இல்லம்மா இப்பயே கத்துக்கிட்டாதான் அது பெருசாகுனாலும் படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், அதனால எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும்னு அவங்க பாப்பாங்கன்னு நான் சொன்னேன். அதனால கேஷிகா அழுதுட்டே போறாங்க ப்ரோ, ஸ்கூலுக்கு போறதுக்கு அழுகுறாங்க, டெய்லி அழுகுறாங்க, நான் போகல ஸ்கூல் போகல, பாவமா இருக்கு. ஆனா மித்ரன் வேற என்ன பண்ண போறான்னு தெரியல. ஜூன்ல அவனையும் ஸ்கூல் சேர்த்துருவான். கேசிகா பரவாயில்லன்ற மாதிரிதான் யோசிக்க தோணிடும்னு நினைக்கிறேன் மித்ரன் பண்றதை பார்த்தா. வீட்டை வந்து பக்கத்து வீட்டு போயிடாதீங்களா? ஓகே ஓகே அண்ணா. நைட் லைவ் இல்லையா மீனா? நைட் லைவ் இருக்கு ப்ரோ. நேத்தே ட்ரை பண்ணதான் வரணும்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஆனா வர முடியல. கண்டிப்பா நைட் லைவ் வரேன் ப்ரோ, வாங்க. நைட்டு 8:30லேருந்து 9:30 கம்பல்சரி வரேன். கேசிகா ஃபர்ஸ்ட் நாள். ஐயோ 1 வீக் ஆயிடுச்சு. திங்கக்கிழமை லீவ். ஆனா இங்க பக்கத்துல நம்ம ஊர் பக்கத்துல ஆத்து தேர் போடுவாங்க ப்ரோ, பொங்கல் முடிஞ்சு. அதனால தேர் முடிஞ்சு செவ்வாய்க்கிழமையில இருந்து தான் போனாங்க. 4 நாளா ஸ்கூல் போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா டெய்லியுமே அழுதுகிட்டு தான் போறாங்க. ஏன்னு பார்த்தா அவங்க அப்பா இங்க இருக்காங்க. அவங்க இருக்கும்போது வந்து இவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாங்க சுத்துறோம்னு நினைச்சுக்கிறாங்க. அதனால அவங்க அழுதுட்டே போறாங்க. டீச்சர் கொடுமைப்படுத்துறாங்களா? ஐயோ அவங்க வேலைதான் ப்ரோ அவங்க செய்யறாங்க. இவங்க அப்பாவுக்கு அப்படி தோணுது. அவங்க வந்து ரொம்ப படிக்க சொல்றாங்க, சின்ன பிள்ளை தானே, கொஞ்சம் கொஞ்சமா தானே படிக்கும் அப்படின்னு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஓகே ஓகே மகிழ்ச்சி. ஓகே ஓகே அண்ணா வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த அப்பா இல்ல, எந்த அப்பா வந்து பெண்களை வந்து விட்டு தர மாட்டாங்க தான், பொண்ணுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் எங்க வீட்லயும் நடக்குது.
கேசிகா ரொம்ப சமத்தா. கேசிகா சமத்து. ஆமா, சமத்து தான். மித்திரனை பார்க்கும்போது கேசிகா சமத்து தான் எங்களுக்கு. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். உண்மைதான் மீனா. ஆமாண்ணா, உண்மையாலுமே கேஷிகா புக்ஸ் எடுத்து பார்க்கும்போது நான் ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிறப்ப கூட நான் அதெல்லாம் படிச்சேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் யூகேஜி படிக்கும்போது இதெல்லாம் படிக்க சொல்லும் போது அது கொஞ்சம் ஃபீல் பண்ணதான், என்னால் முடியல, எழுத முடியல. எனக்கெல்லாம் நல்லா ஏபிசிடி எழுத தெரிஞ்சது. நான் ஒரு செவன்த்து ஃபிஃப்த்து படிக்கும்போது தான் எனக்கு ஏபிசிடி 1 2 3 எல்லாமே தெரியும். நான் கொஞ்சம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதனால வந்து ஆனா என் பொண்ணு இப்பயே எல்லாமே படிக்குது. ஆனா வந்து அது அந்த அளவுக்கு இது குடுக்குறாங்கல்ல, கோச்சிங் குடுக்கறதால தான் படிக்குது. ஆனா அதுக்கு கஷ்டமா இருக்கு ஒரு சூழ்நிலை தாரணத்தை, ஐயோ என்னால முடியல அப்படிங்குது, பாவமா இருக்கு. Good good, okay okay அண்ணா. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கோவிந்த் அண்ணா சாப்பிடலையா? இல்ல அண்ணா, இனிமேல் தான் சாப்பிடணும். மித்ரன் இப்பதான் தூங்குறார், எழுந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இனிமேல் தான் ஓனர். ஓகே ஓகே, ரீல்ஸ் போடலையா மீனா? ஆல் மெசேஜ் கொடுங்க. ஷார்ட்ஸ் அண்ணா எடுக்கணும் அண்ணா. பொங்கல் வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணியாச்சா, அது இன்னும் மறக்க முடியல, அதனால அந்த இதுலயே இருக்கேன். அதனால ரீல்ஸ் எடுக்கல. எடுக்கலாம் எடுக்கலாம். ஹாய், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்காண்ணா. சந்திரன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? இனிமே தான் சாப்பிடணுமா? என்ன சோறு என்ன குழம்புங்க மீனா அவர்களே? கறி குழம்பா? நேத்து தான் கறி குழம்பு. நேத்து வந்து கேட்டிருந்தா பரவாயில்ல. நேத்து தான் ப்ரோ கறி குழம்பு. இன்னைக்கு கறி குழம்பு கிடையாது. இன்னைக்கு பாவக்காய். வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? காலையில சாப்பிடவில்லை, பசி எடுக்குது. போய் சாப்பிடுங்க அண்ணா. ஓ, பட்ஜெட் ப்ராப்ளம்னு சொன்னீங்களே. என்னண்ணா நீங்களாச்சும் சேல்ஸ் பண்றீங்க, நீங்களே இப்படி சொன்னா நாங்களாம் எங்க போய் சொல்றது? சாப்பிடுங்க போய். காசு இல்லை. காசுலாம் எங்கதான் இருக்குதுன்னே தெரியல, நமக்கு மட்டும் வந்து சேர மாட்டேங்குது. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம் எல்லாருமே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நம்ம கைக்கு தான் காசு கிடைக்க மாட்டேங்குது. உங்க நிலைமை தான் எங்க நிலைமை. விடுங்க, ஃபீல் பண்ண வேணாம். எப்படியாச்சும் வந்துடும் சாப்பிட்றது கைக்கு காசு, ஃபீல் பண்ண வேணாம் அண்ணா.
பேங்க்ல இருக்கா? Super super. Hi, சாப்பிட்டாச்சா? இல்லப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். மார்க் இருக்கு, அதை டச் பண்ணுனா சூப்பர் சாட் வரும். அதில் டாப் மெசேஜ், ஆல் மெசேஜ், அதில் மெசேஜ் கொடுங்க. வணக்கம் அண்ணா, வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். சைட் கீழே அரை மார்க் இருக்கும் பாருங்க, அதை டச் பண்ணுனா ஃபில்டர்னு வரும். அதில் டாப் மெசேஜ், ஆல் மெசேஜ் கொடு, அதில் ஆல் மெசேஜ் கொடுங்க. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய். நீங்க லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது ஓனர். ஆமா அண்ணா, நேத்து வந்தேன் லைவ். அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 டேஸ் கிட்ட ஆக போகுது லைவ் வந்து. அதான் அம்மா ஊர்ல இருந்தேன்னா அங்கெல்லாம் வந்து ஒழுங்கா டவர் கிடைக்காது ப்ரோ. எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, உங்க ஊர் வந்து மழைக்காடு மழைக்காடும்பாரு. அது போலலாம் இல்ல. ஆனா அங்க டவரை வந்து இங்க கிடைக்கிற மாதிரி எங்க கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளார உட்காந்தா சுத்தமா டவர் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே ஏதாச்சும் வீடியோ நம்ம பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்க, வெளியே வந்து உட்காந்தாதான் டவரே கிடைக்குது எங்களுக்கு. அதனாலதான் எங்க வீட்டுக்காரர் எங்க அம்மா ஊருக்கு வந்து மழைக்காடுன்னு வச்சுட்டாங்க. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊர் ஓனர்? நம்ம பரிகம் அண்ணா, பரிகம். ஊர்லாம் இப்ப வந்து குட்டி குட்டி ஊரா இருக்கும் அங்கெல்லாம். மெயின் வந்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி வந்து எடுத்துக்கிட்டேன்னா ஒரு ஒரு ஸ்டாப்புக்கு ஒரு ஒரு ஊர் வந்துட்டே இருக்கும். அது போல நம்ம ஊர் வந்து ஒரு ஊர் கிராமம். என்ன பண்றது? வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். தெரியல ஓனர். ஆமா அண்ணா, கள்ளக்குறிச்சியே தெரியலங்கிறாங்க. கிராமத்து ஊர்லாம் சொன்னா எப்படி தெரியும் சொல்லுங்க? அதெல்லாம் சின்ன சின்ன ஊர் ப்ரோ, அதனால தெரியாது அதிகம். நம்ம சைட்லயே இருக்கீங்களுக்கு தெரியும். மத்தபடி வெளியெல்லாம் இருக்கீங்களுக்கு ஊர்லாம் பேர்லாம் சொன்னா தெரியாது. நீங்களும் கிராமம் தானா? ஓகே ஓகே அண்ணா. நீங்க உங்க ஊர் சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாது. அது போல எங்க ஊர் சொன்னா உங்களுக்கு தெரியாது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? கிராமத்துல இருக்க வாழ்க்கை தனி வாழ்க்கை ப்ரோ. சூப்பரா இருக்கும். சிட்டி உண்மைதான். 180 ரூபாய் கொடுத்தா.
கண்ணன் அண்ணா, அது ஏதோ தவறுதலா நடந்து விட்டுச்சு. என்ன பண்றது தெரியலையே, எப்படி அது நடந்ததுன்னு. எனக்கு தெரிஞ்சு நான் பொறந்ததுல இருந்தே அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஆனா இத்தனை வருஷத்துல வந்து அது போல வந்து அத்தனை இழப்பு நடந்தது இல்ல. ஆனா அந்த டைம் நடந்திருக்கு. அதுல என்ன பண்ணாங்களோ ஏதோ அவங்களுக்கு தான் தெரியும். நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களாட்டுது போங்க. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் நான் செம்மையா என்ஜாய் பண்ணேன், சாப்பிடவில்லை, அவ்வளவுதான். நல்லா என்ஜாய் பண்ணீங்க, ஆனா சாப்பிடவில்லையா? என்ஜாய் பண்றதுக்கு வந்து காசு இருந்தா தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு இருக்குது சாப்பிடறதுக்கு காசு இல்லையா சொல்லுங்க. ஆமா, பொங்கல்னா ஜாலி தான் ப்ரோ. அதுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கும். மேல அடுத்த வருஷம் தான் பொங்கல் போயிடுச்சு. இந்த வருஷம் பொங்கல். மேல 27ல பாப்போம் பொங்கல். ஆனா ரொம்ப ஜாலியா தான் ப்ரோ இருக்கும். இருக்கிறதுல என்ன பண்டிகை நல்லா இருக்கும்னா பொங்கல் தான் நல்லா இருக்கும். மத்த பண்டிகைலாம் வந்தா ஒரே நாள்ல முடிஞ்சிடும். ஆனா பொங்கல் பண்டிகை மட்டும் வந்தா ஒரு 6-7 நாள் வரைக்கும் ஜாலியா இருக்கும். முன்னாடி நாள்ல இருந்தே பொங்கல் பொங்கலும்போம், முடிஞ்சு போய் பொங்கல் பொங்கல் சொல்லிட்டு உட்காந்துருப்போம். அதனால பொங்கல் தான் வந்து இருக்கிறதுலே சூப்பரான பண்டிகை. காசு காசு கிடையாது, எல்லாமே ஓசியா? ஓகே ஓகே, பரவாயில்லையே. நல்லா செலவு பண்றதுக்கு ஆள் இருந்தா என்ஜாய் பண்ணலாம் தான் ப்ரோ. வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் welcome. நம்ம சேனல் புதுசா லைவ் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். எனக்கு 2 டேஸ் ஆஃபீஸ் லீவ். அப்படியா? ஓகே ஓகே. ஆமா, போகி பண்டிகையில இருந்தா சூரியன் பண்டிகையில இருந்தா விட்டுருப்பாங்க. ஊருக்கெல்லாம் போனீங்களா ப்ரோ, இல்ல சென்னையிலே இருந்துட்டீங்களா? 3000 ஓசி அதாச்சும் உங்களுக்கு கிடைச்சது, எங்களுக்கு கிடைக்கல. நான் ஃபீல் பண்றேன். ஓசியோ ஒரிஜினலோ நம்மளுக்கு கிடைக்குன்னு இருந்துச்சுன்னா கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சது, என்ஜாய் பண்ணிட்டீங்க, விடுங்க. திரும்ப ஸ்டார்ட் பண்றீங்களா? வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனல் புதுசா லைவ் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ரேஷன் கார்டு இல்லையா? ரேஷன் கார்டு இருக்கான்னா நாங்களே 2 இயர்ஸ் வெயிட் பண்ணோம் தனி கார்டு வரணும். கடைசியில தனி கார்டு கிடைக்கவே இல்லை எங்களுக்கு. எங்க பேர்ல வந்து வீட்டு ரசீது எங்க பேர்ல இருக்கணுமா, இல்லைன்னா வந்து ரேஷன் இது சிலிண்டர் வந்து எங்க தனியா எங்க பேர்ல இருக்கணுமா? ரெண்டுமே எங்க பேர்ல கிடையாது. என் பேர்லயும் கிடையாது, எங்க வீட்டுக்காரர் பேர்லயும் கிடையாது. எல்லாம் எங்க மாமியார் பேர்ல தான் இருக்கு. அதனால நாங்களும் கார்டுக்கு கேசிகா ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடியே கார்டு அப்ளை பண்ணி ஜெராக்ஸ் மட்டும் இது பண்ணிட்டோம். கார்டு வரப்ப வந்துரும்னாங்க. நாங்களும் நம்பிட்டு சரி எப்படியும் நம்மளுக்கு கார்டு வந்துரும் நாங்களும் வெயிட் பண்ணோம்.
சரி மித்ரனுக்கு இப்போ ஸ்கூலுக்கு எல்லாம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கார்டு விசாரிக்கிறதுக்கு போனதப்போ சொல்றாங்க, கார்டு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்கன்னாங்க. ஏன்னு கேட்டதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து இது போல ரூல்ஸ், வீட்டு ரசீது வந்து உங்க பேர்ல இருக்கணும், இல்லைன்னா சிலிண்டர் இது உங்க பேர்ல இருக்கணும். ரெண்டுமே எங்க பேர்ல இல்லை, அதனால தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தா கூட நாங்க ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு எங்க பேர்ல வந்து அப்ளை பண்ணி நாங்க வாங்கியிருந்தா அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருப்போம். ஆனா சொல்லாதே வந்து நான் அவங்களும் எங்கள்கிட்ட சொல்லலை, நாங்களும் கேட்கல. அதுக்கப்புறம் இப்ப விசாரிக்க போனப்பதான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சரி எங்க வீட்டுக்காரர் இதுக்கப்புறம்லாம் அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு எங்க மாமியார் கார்டுலயே எங்க 4 பேர் பேரையும் சேர்த்துட்டு வந்துட்டார். அதனால தனி கார்டு கிடையாது அண்ணா. எது வந்தாலும் எங்க மாமியார் கிட்ட போயிடும். பாசமலர் தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? உங்க அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க ப்ரோ. டேடி இல்ல, மம்மி இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சென்னை கிடையாது, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி. ஓ சாரி ப்ரோ, மறந்துட்டேன். ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, மறந்துட்டேன் மறந்துட்டேன். அதனால தனி கார்டு இல்ல ப்ரோ, வருத்தமா இருக்கு. நம்மளுக்கு எதுக்கும் கைக்கு கிடைக்கிறது கிடைக்க மாட்டேங்குதா, அதனால கொஞ்சம் வருத்தம், மத்தபடி ஒண்ணும் கிடையாது. சரி விடுங்க, அதெல்லாம் ஓசு காசு தானே, வந்தா என்ன வரலாம் என்ன, நம்ம காசு சம்பாதிக்கிறது நம்மள்ட்ட இருந்தா போதும் அப்படின்னு மனசு தேத்திக்க வேண்டியதுதான். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் அண்ணா, பொங்கல் காசு சொல்லாதீங்க, டென்ஷன் ஆயிடுவேன். காசு வாங்குனீங்களா, செலவாயிடுச்சுல, விட்டுருங்க, மறந்துடணும். இனிமேல் அடுத்த வருஷம் பேசிக்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே அண்ணா. வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்க பேசும் கலரும் சூப்பரா இருக்கு. அப்படியா தங்கச்சி சாப்பிட்டாச்சா? சாப்பிடல ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நீங்க எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? உங்க பேசவும் கலரும் சூப்பரா இருக்கு. அப்படியா? Okay okay, thank you bro. வணக்கம் அண்ணா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். நான் சாப்பிடல ப்ரோ. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எல்லாருக்கும் மதிய வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நலமா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மகளே வாழ்க பல்லாண்டு. வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனல் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? ம் ம் நல்லா, நாங்களும் நல்லா இருக்கோம். வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் வணக்கம். மதிய வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு பேசி. ஆமா, நானே வந்து லைவ் வரல. ஹாய் குட்டிமா, சூப்பர். ஹாய் அண்ணா. வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். நானே ஒன் வீக் ஆச்சு. நேற்று தான் லைவ் வந்தேன் ப்ரோ. பொங்கல் என்ஜாய் பண்ணேன் நல்லா. அதனால லைவ் வர முடியல. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா லஞ்ச்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்?
சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பிட்டேன் ப்ரோ. மதியம் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய் குட்டிமா, குட் ஆஃப்டர்நூன்டா. Good afternoon bro, good afternoon. வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க ப்ரோ. வீட்டில் நாங்களும் நல்லா இருக்கோம். எங்கள் வீட்டு குட்டீஸ் நல்லா இருக்காங்க. எங்கள் ஆத்துக்கார் நல்லா இருக்காங்க. அம்மா நல்லா இருக்காங்க. மாமியார் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க ப்ரோ. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மதிய வணக்கம் ப்ரோ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனலை புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ஆல் மெசேஜ் கொடுங்க, அப்போதான் ஆல் மெசேஜ் கொடுங்க, அப்போதான் வந்து ரிப்ளை பண்ண முடியும். இப்படி வந்து சைலண்டாக லைவ் வாட்ச் பண்ணால் நாங்கள் எப்படி பேச முடியும்னு சொல்லுங்க. ஏன் இப்படி வருகிறார்? வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ஹாய், மதிய வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நைட் லைவ்ல பார்க்கலாம். எல்லாம் ரெஸ்ட் எடுங்க. எல்லாரும் அமைதியாக லைவ் பார்க்குறீங்க, அதனால வந்து சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. நைட் லைவ்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பாய்.